வணக்கம். ரேவ்ஸ் லைஃப் ஸ்டைலில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி mushroom fry. அதுக்கு தேவையான பொருட்களோட லிஸ்ட்டை கொடுத்துருக்க, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அது சூடான பிறகு 400 கிராம் மஷ்ரூமை சுத்தமாக கழுவி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இது மூணையும் ஃபஸ்ட்டு இந்த மஷ்ரூமோட சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், அதோட கொஞ்சம் உப்பு. இப்போ நம்ம சேர்த்துன இந்த மசாலா தூள் எல்லாத்தையும் மஷ்ரூமோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமை வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். 5 நிமிஷத்துக்கு பிறகு திறந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஷ்ரூம் வந்து நல்லா குக் ஆகி சைஸ் பாருங்கள், நல்லா சின்னதாகிடுச்சு, தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மஷ்ரூமை வந்து இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு அதில் சேர்த்து அது பொரிஞ்ச உடனே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நறுக்கி இதில் சேர்த்துக்கிட்டேன். அதோட 2 பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் கலந்து சேர்த்துக்கிட்டோம்னா அந்த ஃப்ரை வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மஞ்சள் தூள், ஒரு கொத்து கறிவேப்பிலை, வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து நம்ம செய்யக்குள்ள அதோட வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு நிமிஷம் அப்படியே வேக விடலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த மஷ்ரூமை இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். அடிப்பொலி டேஸ்டில் இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோடு சாப்பிட்லாம், தயிர் சாதத்தோடு சாப்பிட்லாம், சப்பாத்தியோடு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்மளோட mushroom fry recipe ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.